ஆளுநரே வேண்டாம் அப்படின்ற நிலைப்பாடு தவெகவுக்கு இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி அவரை போய் பார்த்து இதை செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாரும் வைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அரசியலமைப்புக்கு உட்பட்டு அப்படின்ற ஒரு பதவியில் அவர் இருக்கிறாரு அப்படின்றதையும் நீங்கள் வந்து குறிப்பிடுறீங்க.
ஆமா ஆமா,
இந்த மாதிரியான விமர்சனங்களை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, ஆளுநர் வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய அன்று இன்று என்றென்றும் அதே நிலைப்பாடு தான்.
ம்
திமுக நிலைப்பாடு என்ன? அறிஞர் அண்ணாவோட நிலைப்பாடு என்ன?
ம்
ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநர், இது வேண்டாம்னு சொல்லி சொன்னார்.
சரி.
அதே நிலைப்பாடு தான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் அதே திமுக நீங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும் பொழுதோ இல்ல வந்து எதிர்கட்சியா கூட இல்லாத போது 2011 காலகட்டத்தில் 2011 16 அப்புறம் 16 21 அடிக்கடி போய் ஆளுநர் சந்திப்பாங்க.
ம் ம்
ஊழல் புகார ஆளுநரை போய் சந்தி, சட்டம் ஒழுங்கு சரியில்லையே ஆளுநரை போய் சந்தி, அந்த ஆளுநர்கள் பிடிக்குதோ பிடிக்கலையோ ஊழல் குற்றச்சாட்டுகளை ஒரு கட்டை எடுத்துட்டு போய் பன்வர்லால் புரோஹித் இருப்பாங்க.
ம் ம்
அதற்கு முன்னாடி இந்த ஆளுநர்கிட்ட போய் புகார் கொடுப்பாங்க. இப்படி செஞ்சுட்டே இருந்தாங்க. அப்பொழுதெல்லாம் வந்து அவங்க வந்து பாஜக பி டீமோ இல்ல வந்து அவங்க வந்து ஆளுநர் ஏன் வேண்டாம் சொல்லிட்டு ஏங்க நீங்க போறீங்கன்னு யாரும் கேள்வி எழுப்பல.
ம்
இன்னைக்கு இந்த கேள்வி எழுப்புவதோ இல்ல வந்து எழுவதன் நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது எங்கிருந்து எழுகிறது என்று கேட்டால் இந்த மாதிரி சொல்லிட்டு எப்படி நீங்க இல்ல இன்னைக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி அரசியலமைப்புக்கு உட்பட்டு யாரிடம் இதை கொண்டு போய் சேர்க்கலாம் என்றால் இன்னைக்கு இருக்கிற ஒரே ப்ரொவிஷன் ஆளுநர் தான்.
ம்
இப்போ அதே திமுக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து டீ பார்ட்டி ஒண்ணு நடக்கும்.
ஓகே.
நீங்க வந்து சுதந்திர தினம் அதற்கு பிறகு டீ பார்ட்டி நடக்கும், குடியரசு தினம் அதெல்லாம் நடக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்க, கூட்டணி கட்சியில கூப்பிட்டு நீங்க எல்லாம் போகாதீங்க அப்படி, அப்ப நீங்க போக மாட்டீங்க, நாங்க போவோம், நீங்க மட்டும் புறக்கணிச்சீங்கன்னா போதும், நீங்க ஆளுநர் RN Ravi வந்திருக்காரு, அவரை எதிர்த்து நீங்க புறக்கணிச்சு நீங்க எல்லாம் வெளியே போயிடுங்க, பட் நாங்க போய் டீ சாப்பிட்டு வருவோம், நாங்க போய் நல்லா குழாவிட்டு வருவோம்.
ம்.
இப்படிதானே அவரோட நிலைப்பாடு. இரட்டை நிலைப்பாடு போடுவதுதான் திமுக வேலையாக இருக்கின்றது. ஆனா நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு போய் ஆளுநரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக அவரை போய் இன்றைக்கு இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இதை செய்கின்றோம். அந்த ஒரு பார்வை மட்டும்தான் இன்னைக்கும் எங்களோட ஸ்டாண்ட் என்பது. ஆளுநர் என்பவர் தேவையற்றவர். நீங்க எல்லா மாநில உரிமைகளிலும் மூக்கை நுழைக்கின்ற ஆளுநர் அவர்கள், நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி தேவையற்றவர் என்ற பார்வைதான் எங்களுடைய பார்வை.